வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழக அரசு சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு 1/1/2024 முதல் பொருந்தும் என்று அரசு சார்பில் வெளியான அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த அகவிலைப்படி டிஏ உயர்வு, நிலுவைத் தொகை மற்றும் வங்கி கணக்கு சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக அரசு ஊழியர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது சார்ந்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக நிதித்துறை முதன்மை செயலாளர் வெளியிட்டுள்ள அரசாணையில் தமிழக அரசு பணியாளர்களுக்கு 46% 50% அகவிலைப்படியை 1/1/2024 முதல் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் அகவிலைப்படியை 4% கூடுதல் உயர்வளித்து அரசு ஆணையிடுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் வரையிலான அகவிலைப்படி நிலுவைத் தொகையை தற்போது நடைமுறையில் உள்ள பணமில்லாத பரிவர்த்தனை முறை மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட அகவிலைப்படியை கணக்கிடும் போது 50 காசு அல்லது அதற்கு மேல் இருக்கும்போது அதனை 1 ரூபாயாக கணக்கிட வேண்டும். இந்த திருத்தப்பட்ட அகவிலைப்படி தற்போது அகவிலைப்படி பெறும் முழு நேர பணியாளர்களுக்கும் சில்லறை செலவு நிதியிலிருந்து நிர்ணயிக்கப்பட்ட மாதாந்திர ஊதியம் பெறும் முழு நேர அலுவலர்களுக்கும் அனுமதித்தக்கதாகும். பகுதி நேர பணியாளர்களுக்கு அனுமதிக்கத்தக்கதல்ல. இந்த அகவிலைப்படி அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் அல்லாத பிற அலுவலர்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளின் அலுவலர்களுக்கும் பல்கலைக்கழக மானியக்குழு, அனைத்து இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழு சம்பள விகிதங்களின் கீழ் வரக்கூடிய அலுவலர்களுக்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பல்தொழில்நுட்ப பயிற்சி பள்ளிகள், சிறப்பு பட்டய படிப்பு நிறுவனங்களில் பணியாற்றும் ஆசிரியர்கள், உடற்பயிற்சி இயக்குநர்கள், நூலகர்கள் ஆகியோருக்கும் ஊதிய அட்டவணையில் உள்ள சிறப்பு காலமுறை ஊதிய நிலைகளில் ஊதியம் பெறும் வருவாய்த்துறையில் உள்ள கிராம உதவியாளர்களுக்கும் சத்துணவு திட்ட அமைப்பாளர்கள், குழந்தைகள் நல அமைப்பாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு சமையலர்கள், சமையல் உதவியாளர்கள் மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பணிபுரியக்கூடிய ஊராட்சி செயலாளர்கள், எழுத்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பொருந்தும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
மேலும் இந்த 4% அகவிலைப்படி உயர்வால் சுமார் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு ஒரு ஆண்டுக்கு 2587.91 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். இதனையடுத்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு 3 மாத அகவிலைப்படி டிஏ நிலுவைத் தொகை எப்போது வழங்கப்படும் என்பது சார்ந்து கருவூல அதிகாரி கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய 3 மாதங்களுடைய அகவிலைப்படி நிலுவைத் தொகையானது ஏப்ரல் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் வழங்கப்படும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.